அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இசை கேட்போம் திருமதி அனுராதா ரமணன் அவர்கள் எழுதிய அக்னி என்கிற சிறுகதையை தான் இன்னைக்கு நீங்கள் கேட்க போறீங்க வாங்க கதைக்குள்ள போலாம் போகலாம் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க அப்படியே சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்க அக்னி வயிற்றில் நெருப்பை கட்டினார் போல இருந்தது ராமநாதனுக்கு பசியில் வயிறு போடும் தான் காதில் கேட்கிறதே தவிர கூடத்தில் ஒலிக்கும் மந்திர சத்தங்கள் அல்ல காலையில் ஒரு விலங்கு காஃபி குடித்தது மணி இரண்டாக போகிறது இன்னமும் அவருக்கு சாப்பாடு வரவில்லை பெற்ற பிள்ளைகள் நாலு பேரும் தங்கள் தாயின் திதியில் ஈடுபட்டிருக்கின்றனர் அப்பாவை பட்டினி போட்டுவிட்டு எப்பொழுதோ செத்து அம்மாவுக்கு வடை பாயாசத்தோடு பரிந்து பரிந்து சாப்பாடு நடந்து கொண்டிருக்கிறது இது என்ன அக்கிரமம் இவர்கள் இப்படி போடும் சொற்றை அவ சீந்துவாளோ புருஷன் சாப்பிடாம கை நினைக்காதவடாவ அவள் சாப்பிட்டு விட்டு போன எச்சில் இலையில்தான் உட்காருவா இன்னைக்கு என்ன பட்டினி போடுறேலே நியாயமா ராமநாதன் தனக்குள் கேட்டுக்கொள்கிறார் வயது கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆகிறது அவருக்கு போதா குறைக்கு வியாதிகள் வேறு பட்டினி கிடக்க முடியுமா கிழத்துக்கு இருப்பே கொடுக்கல உள்ளே மூத்த மருமகள் லட்சுமி அடுத்தவளான சுஷீலாவிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறாள் யார் பட்டினி கிடக்கச் சொன்னது அப்பவே அவருக்கான கோதுமை சாதம் ஆயிடுத்து தயிரை விட்டு பிசைஞ்சு வாயில போட்டுக்க வேண்டியது தானே பிடிவாதம் வட பாயாசத்தோட தான் சாப்பிடுவேங்கிற பிடிவாதம் கழுகு மாதிரி மூக்கு உயர்க்க உயர்கார் இவர் என்கிட்ட சொல்லிட்டார் அப்பா அப்படித்தான் குழந்தை மாதிரி அடம் பிடிப்பார் நீ எதையும் கொடுத்துடாத அப்புறம் அவஸ்தப்படுறது நாம தான் இவர்களின் பேச்சு ராமநாதனின் காதில் விழாது பசியினால் காது ஏற்கனவே காது மந்தித்து வெகு காலமாகிறது சர்க்கரை வியாதி முற்றியதில் கண்கள் இரண்டும் சுத்தமாய் அம்பேலாகிவிட்டது சதைவற்றி வெறும் எலும்பு கூடாய் ஈர்க்குச்சியை ஒடிப்பது போல நாளாய் ஒடித்து பொட்டலமாய் கட்டிவிடலாம் அப்படி ஒரு தேகம் அறுபது வயது வரையில் ராமநாதன் கஞ்சி போட்ட சட்டை போல எத்தனை விரைப்பாக இருந்தார் அப்பொழுது மாத்திரம் இந்த சர்க்கரை வியாதி எல்லாம் இல்லையா இருந்ததே ஆனால் அப்பொழுது மனைவி மங்களமும் இருந்தாள் இவருக்கு சர்க்கரை கூடாது என்ற பின் தானும் இவர் சாப்பிடும் உணவையை சாப்பிட்டுக் கொண்டு அவள் இருந்தவரையில் அவருக்கு சிரமம் தெரியவில்லை அதே சமயத்தில் நாக்கை அடக்கியாலும் தெம்பும் இருந்தது சும்மா சொல்லக்கூடாது அந்த காலத்து ராமநாதன் மகா ஆச்சார சீலராக இருந்தார் அதே போல சரியான சாப்பாட்டு ராமனாகவும் இருந்தார் வீட்டில் கணபதி ஹோமமும் சத்யநாராயணா பூஜையும் அமர்க்களப்படும் ஒரு நாளை போல சாப்பிட பகல் ஒரு மணிக்கு மேலாகும் பத்து பதினைந்து பேரோடு நுனி இலை போட்டு பாயாசம் வடையுடன் சாப்பாடு ஓடி ஓடிச் செய்வாள் மங்களம் எல்லாவற்றையுமே ஒண்டியாய் தானே இழுத்து போட்டு கொண்டு செய்வாள் இப்படி ரசித்து சாப்பிடும் ராமநாதன் செவ்வாய்க்கிழமை கிருத்திகை நாட்களில் பூரண உபவாசமும் இருந்திருக்கிறார் இவர் விரதம் இருக்கும் நாட்களில் இவர் எதிரில் எத்தனைதான் ருசியான பண்டத்தை வைத்தாலும் ஏறிட்டு பார்க்க மாட்டார் அத்தனை வைராக்கியம் அப்படியெல்லாம் இருந்த மனுஷன் இன்று அதிரசத்துக்கும் வடைக்கும் குழந்தை போல அடம் பிடிக்கலாமோ ராமநாதன் உள்ளிருந்து வரும் வாசனையை நாசி நிறைய நிரப்பிக் கொள்கிறார் நாவில் நீர் ஊறுகிறது எத்தனை வேதம் படித்து என்ன உபனிஷத்தை கரைத்து குடித்து என்ன நாக்கு சபலத்துக்கு முன் எல்லாமே தூள் தூள் ஆகிறதே ராமநாதன் தூக்கம் பிடிக்காமல் எழுந்து உட்காருகிறார் பேசாமல் கோதுமை சோற்றை வாங்கி தின்றுவிட்டு சிவனே இன்று படுக்கலாமா என்று கூட தோன்றுகிறது அதே சமயத்தில் பிடிவாதத்தை விடவும் மனது வரவில்லை இன்று நேற்றில்லை என்றுமே அவர் வீம்புக்காரர்தான் மங்களம் இருந்தபோது போது கொஞ்சமாவா திண்டாடியிருக்கிறாள் நினைத்த போது சிநேகிதர்களை சொல்லாமல் கொள்ளாமல் அழைத்து வந்து சமைத்து போடச் சொல்லுவார் அடியேய் நாளைக்கு வருஷப்பரப்பாச்சே போலி உண்டோ இல்லையோ ம் பண்ணிட்டா போச்சு அப்ப என் சிநேகிதன் சுப்புனியையும் பத்மநாபனையும் நம்ம வீட்டுல சாப்பிட வர சொல்லட்டா சொல்லுங்களே மங்களம் மறுத்து பேசமாட்டாள் இத்தனைக்கும் ராமநாதனுக்கு ஒன்றும் பணம் கொட்டி கிடக்கவில்லை பள்ளிக்கூட வாத்தியார் வேலைதான் ஆனால் இவர் சாப்பிடும் போதும் சிநேகிதர்களுக்கு பரிந்து பரிந்து உபசரிக்கும் போதும் இவரை ஸ்கூல் வாத்தியார் என்று யாருமே சொல்ல மாட்டார்கள் பாவம் மங்களம் அரிசியும் வெள்ளமும் நெய்யும் அவள் எப்படித்தான் அழுக்காமல் வாங்கி போட்டு சமாளித்தாளோ ஒரு தடவை ரசம் சரியாய் அமையவில்லை என்று நாலு பேர் முன்னிலையில் மானத்தை வாங்கிவிட்டாரே என்ன வழக்கமான டேஸ்ட் இல்லையே ரசத்தை ஈயச் சொம்பல தானே வச்சே தலை குனிந்து நின்றாள் மங்களம் என்னவென்று சொல்லுவாள் ஈயச் சொம்பை விற்றுத்தான் அன்றைய சமையலையே செய்தேன் என்று எப்படிச் சொல்லுவாள் அன்றைக்கு அவள் வாங்கிய வசவு கொஞ்ச நெஞ்சம் இல்லையே இன்று அதெல்லாம் நினைப்புக்கு வந்து ஒளியே இல்லாத கண்களில் கசிவை உண்டு பண்ண ராமநாதன் மறுபடியும் சுருண்டு படிக்கிறார் உள்ளே மணக்க மணக்க திரட்டுப்பால் கிளறுவது அம்மாடி என்ன வாசனை சானிய உடம்புல எல்லா அங்கங்களும் பழுதுபட்டு போயாச்சு இந்த மூக்குக்கு ஏதாவது ஒரு கேடு வராதோ வயசு ஆக ஆக இது மாத்திரம் ஏன் இப்படி தீர்க்கமா வேலை செய்யறது ராமநாதன் கொள்கிறார் வாசனைகளை ருசி பார்த்தே இந்த பத்து பதினைந்து வருஷ வாழ்க்கையை தள்ளியாயிற்று அவர் அடுப்புல என்ன முருங்கக்காய் சாம்பாரா உப்பு போடல போல இருக்கே வாசனை சொல்றதே இப்படி சொல்வார் ஒரு நாள் ரசத்துல கொத்துமல்லையை கிள்ளி போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடப்படாது பொங்கி வர்றச்சே பார்த்து இறக்கிடணும் இல்லன்னா வாயில வைக்க வழங்காது இப்படி சில நாள் தனக்குள் முனைகி கொள்வார் எது எப்படி இருந்தா அவருக்கு என்ன இவர் சாப்பிடுறது கோதுமை சாதம் தயிர் ஒரு கப்பு கீரை மத்தவா எப்படி சாப்பிட்டா என்ன இப்போ ஓரொரு சமயங்களில் நாட்டு பெண்கள் இவர் காதுபட இறைந்தும் சொல்வதுண்டு லோகத்துல எதுக்காக பிறந்தோம் எதுக்காக மாடா உழைக்கிறோம் எல்லாம் இந்த சோத்துக்காகத்தானே அத வக்கனையா சாப்பிடணும் சமைக்கிற பண்டத்தை வீணாக்காம சாப்பிடணும் நாம சாப்பிடுறது மட்டும் இல்லாம மத்தவாளுக்கும் வயிறு நிரம்ப சாப்பாடு போடணும் உபனிஷத் நாம அன்னாதம் இதையெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது கிழவர் சடக் என்று தன் பேச்சை நிறுத்தி கொண்டு தமக்குள் ஆழ்ந்து போவார் மருமகள்களின் கையால் விதவிதமாய் சமைத்து போட்டு சாப்பிடும் பாக்கியம் அவருக்கு இருந்ததே இல்லை தன் மங்களத்தை விடவும் இவர்கள் உயர்த்தியாய் சமைப்பார்கள் என்று அவர் நினைக்கவும் இல்லை அதுதான் சமையலின் மனமே சொல்கிறதே போதாதா அப்படிப்பட்ட சாப்பாட்டுக்கு இந்த நாக்கு இன்று இப்படி விவசாய கெட்டு அலைய வேண்டாம் என்ன செய்ய எல்லா உயிர்க்கும் தான் ஆதாரம் அன்னத்தாலே பிறந்த ஜீவராசிகள் அன்னத்தாலேயே உயிர் வாழ்ந்து கடைசியில் அன்னத்தாலேயே நாசமாகி மண்ணோடு மண்ணாய் போறதுகள் செத்துக் கிடக்கிற நாக்குக்கு ஏதாவது கிடைச்சா போதும் போல இருக்கே இன்று எப்படியும் வகை தொகையாய் சாப்பிட்டே தீர்வது என்று கங்கணம் கட்டி கொண்டது போல கொலைப்பட்டினி கிடைக்கிறார் கிழவர் நல்ல வேலை மங்களம் போய்ச் சேர்ந்தாள் அவள் இப்படி கௌரவமாய் போனதினால்தானே இன்றைக்கு அவள் பெயரை சொல்லி வீட்டில் பாயாசமும் பட்சணமும் அமர்க்களப்படுகிறது இதுவே அவள் உயிரோடு இருந்து மருமகள்களிடம் எனக்கு மொறுமொருனு வட பண்ணித்தா என்று கேட்டாள் இவர்கள் செய்திருப்பார்களோ செத்தவளுக்கு வருஷத்தில் ஒரு நாளாவது சோறு போடாவிட்டால் எங்கே ஆவியாய் வந்து குடும்பத்தை நடுங்க வைக்கப் போகிறாளோ என்கிற பயம் அந்த பயம்தான் இப்படி சமையலறையில் அதிரசத்தையும் வடையையும் வேர்க்க விறுவிறுக்க செய்து கொண்டிருக்கிறது அந்த பயம்தான் மாமியாருக்கு கறிவேப்பிலை தொகையில் பிடிக்கும் என்று மங்கு மங்கு என்று அம்மியை கட்டி இழுத்து கொண்டிருக்கிறது அந்த பயம்தான் பிள்ளைகளை ஆபீஸுக்கு லீவு போட வைத்து ஈரவேட்டியும் காய்ந்த வயிறுமாய் மந்திரங்களை உச்சரிக்க வைக்கிறது அந்த பயம்தான் தங்களை விட செல்வாக்கில் பல படிகள் கீழே உள்ள புரோகிதரை பவ்யமாய் வணங்கி அவர் சொன்னபடியெல்லாம் ஆட வைக்கிறது நான் செத்தா என் திதியின் போதாவது எனக்கு பிடிச்ச ஐட்டங்களை செய்வானுங்களா இவனுங்க போறது வியாதியில் செத்தவனுக்கு பாயாசம் பட்சணம் வச்சு தவசம் பண்ண பிளட் பிரஷர்ல செத்தவனுக்கு உப்பே சேர்க்காம சமைச்சு போடணும்னோ யாரும் எழுதி வச்சிட்டு போகல ஆத்மாக்களிலேயும் இது மாதிரி டயாபட்டிஸ் ஆத்மானும் கொலஸ்ட்ரால் ஆத்மானும் இல்லாம போச்சே எல்லா இழமும் இந்த தேகத்துக்கு தானே தவிர ஆத்மாவுக்கு இல்ல போல இருக்கு ராமநாதனின் வயிற்றில் தீ ஜுவாலையாய் கொழுந்து விட்டு எரிவது போல பெரிய இலையை போட்டுண்டு சாப்பிடணும் சோத்தை கண்டதும் அல்பமாறு பறக்கப்படாது இது என்ன இது என்ன மாசம் சித்திரையா முக்கணையும் கிடைக்குமே இலையில் மூணு பழமும் போட்டிருப்பான் அதெல்லாம் பெரியவ இந்த மாதிரி சமயங்கள்ல நிறக்க செஞ்சு பேரை தட்டிண்டு போயிடுவான் அது சரி திங்கணும் திங்கணும்னு பறக்கிறியே பல் எங்க இருக்கு மொத்தம் நாலு பல் இருந்த அதிசயம் அதுவும் நீ பலாச்சொலைய மெல்றப்போ சேர்ந்து வயிற்றுக்குள்ள போயிட போறது ஆ பலாச்சொலை என்னன்னு நினப்புக்கு வர்றது வீட்டுல தேன் இருக்கோ பலாச்சொலைக்கும் தேனுக்கும் தான் ஏர்வ இந்த நினப்பு வந்தவுடன் உடனே எழுந்து போய் ஹாலில் பரிமாறப்பட்டிருந்த இலைகளில் பலாச்சுவைக்கு தொய்த்து கொள்ள தேன் இருக்கிறதா என்று பார்த்துவிட்டு வர வேண்டும் என்பது போல் வேகம் எங்கே எழுந்திருப்பது இங்கேதான் பாதத்தை தரையில் கூட ஊன்றியிருக்கிறோமா இல்லையா என்பது கூட தெரியவில்லையே அடேய் எவண்டா அடேய் இங்கிருந்தபடியே குரல் கொடுக்கிறார் என்ன நான்கு பிள்ளைகளில் எவனோ ஒருவன் மகா எரிச்சலுடன் எட்டி பார்க்கிறான் பலாச்சலைக்கு தொட்டுக்க தேன் விட்டிருக்கியோ எல்லாம் அவன் கடுப்பு அவனுக்கு விடிகாலையிலிருந்து பகல் இரண்டு மணி வரையில் அவன் எத்தனை விஷயங்களை தியாகம் செய்திருக்கிறான் நாலு கப் காஃபி இரண்டு பேக்கெட் சிகரெட் பத்து மணி சாப்பாடு இன்னும் எத்தனை எத்தனை இந்த மனிதருக்கு தேன் இல்லை என்றுதான் கவலை மகனின் காய்ப்பு வருத்தத்தை உண்டு பண்ணினாலும் வீட்டில் தேன் இருக்கிறது என்பதே பரம சந்தோஷமாயிருந்தது ராமநாதன் மீண்டும் குருட்டு கண்களுக்குள் திருட்டு கனவுகளை காண துவங்குகிறார் இந்த பிள்ளைகள் அம்மா கையாலே அத்தனை ருசியா சாப்பிட்டோம் எப்படித்தான் இப்படி ரசனை இல்லாமல் போனதுகளோ எல்லாம் பெண்டாட்டிகள் செஞ்சு போடுற அறவே காட்ட தின்னு தின்னு நாக்கு மழுங்கி போயிருக்கும் சுமார் இன்னைக்கு அவனுங்க பெண்டாட்டிகள் சமைச்சிருக்கிற சமையலுக்கு தான் நீ நாக்க நொட்ட விட்டுண்டு காத்துன்னு இருக்க ஆமா அவ எனக்கு போட மாட்டேன்னு கண்டிப்பா சொல்லிட்டா நான் என்ன பண்றது இன்னைக்கு ஒரு நாள் போட்டுடுங்கோ தின்னுட்டு சத்தியமாக உங்கள் பிராணனை எடுக்க மாட்டேன் நானே செத்துடுறேன்னு கேரண்டி லெட்டர் எழுதி கொடுத்துடலாமா எழுதி கொடுத்துட்டாப்புல ஆச்சா அப்படி சடார்னு கிளம்ப முடியுமா இத்தனை நாள் எதுக்காக மண் மாதிரி இந்த கோதுமை சோத்தை தின்னுட்டு இருக்கணும் சாச்சா கோதுமைனாலும் அதுவும் அன்னம்தான் தான் தூவிக்கப்படாது அப்புறம் அடுத்த ப்ரவியில் இது கூட கிடைக்காம போயிடும் அன்னம்தான் பூலோகத்திலே வசதி அன்னத்தால் பிராணனையும் பிராணனால பலத்தையும் பலத்தால தவத்தையும் தவத்தால ஸ்ரத்தையையும் ஸ்ரத்தையால புத்தியையும் புத்தியால மனசையும் மனசால சாந்தியையும் சாந்தியால சித்தத்தையும் சித்தத்தால நினைவையும் நினைவால ஸ்திரப்பிரஜையையும் பிரக்ஞையால விஜயானத்தையும் விஜயானத்தினால ஆன்மாவையும் பெறுவதால அம்மாடி மூச்சு வாங்குறது அது என்ன வாசனை சேப்பங்கிழங்கு வருவலா அவர் மீண்டும் பொறுமை இழக்கிறார் அந்த பக்கம் ஓடிய பேரக் குழந்தைகளில் சற்று பெரியவளான ஒருத்தி தன் அருகில் அழைக்கிறார் இந்தாமா சாஸ்திரிகள் சாப்பிட்டாச்சா இன்னும் இல்ல இப்பத்தான் எழ முன்னாடி உக்காந்துருக்கா எத்தனை நேரம் எத்தனை நேரம் இவரது தவிப்பு இப்படி என்றால் வாசற்புற ஹாலிலோ ஒவ்வொருத்தர் முகத்திலும் சற்றும் சுரத்தே இல்லை சாப்பிட வருகிற பேர் வழிகளுக்கு நன்றாய் பசியெடுத்து ஆர்வமாய் சாப்பிட வேண்டாமோ ஒருத்தராவது ரசித்து சாப்பிடவே இல்லை இந்த லக்ஷணத்தில் ஒருவர் பாதி சாப்பாட்டில் கையை உதறிவிட்டு எழுந்தே விட்டார் அஷிஷோ என்னாச்சு மூத்த மருமகள் வாய்விட்டு அலற மற்றவர்கள் பிரம்மை படித்த நிற்க என்ன மன்னிக்கணும் அது என்னவோ திடீர்னு வயத்தை வலிக்கிறது ஒரு பருக்க கூட உள்ள போமாட்டேன்றது உசுர் போயிடும் போல என்ன செய்வது சகோதரர்கள் ஒருவர் முகத்தை மற்றவர் பார்க்க அத்தனை பேருமே தவித்து போய்விட்டார்கள் இத்தனை வருஷத்தில் இது போல நடந்ததில்லையே இது என்ன விபரீதத்திற்கு அறிகுறியோ அம்மா ஏன் நம்முடைய உபசரிப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை இது ஏதோ சாமி குத்தம் அவர்கள் தங்களுக்குள் புலம்பியபடி வயிற்றுவலிக்காரரை வண்டியில் ஏற்றிவிட்டு மற்றவர்களுக்கு சஞ்சலத்துடன் ஏண்டா இன்னுமா அவ சாப்பிட்டு முடிக்கல கிழவரின் குரலில் தெரித்த நெருப்பு அத்தனை பேரையும் சுட்டு பொசுக்க அப்பாவுக்கு வேண்டியதை போடலங்கிறதே அம்மாவுக்கு வருத்தமா இருக்குமோ மூத்தவனின் மனசில் இந்த நினைப்பு ஓடியதும் மனைவியை அவசரமாய் அழைக்கிறான் அப்பாவுக்கும் எல போடு அவரும் சாப்பிடட்டும் என்னது நாளைக்கு அவரு நாளைய பத்தின கவலை நாளைக்கு இன்னைக்கு போடு நான் அவரை மெதுவா தூக்கிண்டு வந்து எலை முன்னாடி உக்காத்தி வைக்கிறேன் அதற்கு மேல் எதிர்த்து பேச வழி இல்லாத பெண்கள் பரபரப்புடன் இலையை போட்டு பரிமாற பெரியவன் அப்பாவின் தோலை தொட்டு அழைக்கிறான் அப்பா சாப்பிட வாங்கோ கோதுமை சாதமா இன்னைக்கு வேண்டாம் அப்பா சிறு குழந்தையைப் போல முறுக்கி கொள்கிறார் பிள்ளைக்கு என்னவோ போல இருக்கிறது இல்லப்பா எலை போட்டு எல்லாம் பரிமா இருக்கு நெஜமாவா தான் பாயசம் வடை எல்லாமா எல்லாம் தான் பா பலாச்சல உண்டோ இல்லையோ உங்களுக்கு இல்லாததாப்பா தேன் நீங்க சாப்பிட வாங்கோ வேண்டிய மட்டும் தேன் என்ன எல்லாம் போடுறேன் கிழவர் பொக்கைவாய் மலர அந்தரத்தில் கைகளை விரித்து குழந்தை போல சிரிக்கிறார் நான் எப்படிடா வருவேன் என்னை தூக்கிண்டு போயே இளையவன் கொஞ்சம் ஆகிருதியான தேகமுடையவன் அப்பாவை பத்து வயசு பாலகனை தூக்குவது போல தூக்கிக் கொள்கிறான் தந்தை மகனின் கழுத்தை இரு கைகளாலும் கெட்டியாய் பின்னிக் கொள்கிறார் மெல்ல மெல்ல கூடத்தில் அப்பாவுக்கான மனை போட்டபடி மூத்தவன் சகோதரனிடம் சொல்ல இளைமுன் உட்கார வைக்கப்பட்ட ராமநாதனின் தலை ஒரு பக்கமாய் தொய்ந்து சாய்கிறது முகத்தில் நன்றாய் சாப்பிடப் போகும் ஆனந்தமும் மூடிய இமைகளுக்குள் இலையில் பரிமாறப்பட்டுள்ள உணவுகளைப் பற்றிய கனவுகளுமாய் அப்பா அப்பா பிள்ளைகளும் மருமகள்களும் அவர் நிரந்தரமாய் கண் மூடிவிட்டதை அறியாமல் அவரை பிடித்து உலுக்கிக் கொண்டிருக்கிறார்கள் இளையோரத்தில் பலாச்சிலையை நான்கைந்து கருப்பு எறும்புகள் மௌனமாய் சூழ்ந்து கொள்கின்றன உணவும் நானே உண்பவனும் நானே உணவுக்கும் உண்பவனுக்கும் உள்ள உறவை உண்டாக்கியவனும் நானே உண்பவனை உண்ணும் உணவும் நானே உலகனைத்துமாகி அதை அழிப்பவனும் நானே கருத்த எறும்புகள் ரகசியமாய் தங்களுக்குள் உபனிஷத்தை முனகிக் கொள்கின்றனவோ ராமநாதனின் இதழ் கடையில் லேசான சிரிப்பு நிரந்தரமாக அக்னி என்கிற இந்த கதை ஆனந்த விகடனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்திருக்கிறது இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க லைக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திக்கலாம் நன்றி